லாக்டவுன் வந்ததுக்கப்புறமா ஒரு ஐடியா ஒன்று தோணுச்சு. அந்த டைமில் என் ஒய்ஃபுக்கு கேன்சரு, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு ஒரு ஒரு ஊரில் இருந்தாங்க. அப்போ டாக்டருக்காகவே நான் எங்கள் அப்பாவை காரில் வச்சு கூப்பிட்டு போகணுன்ற ஒரு சுச்சுவேஷன் வந்து. அப்போ என் பார்ட்னர் கருணைக்குமார் சொன்னார், ஜி நம்ம ஒரு ஆப் ஒன்று ரெடி பண்ணலாம். ஆன்லைனில் கஸ்டமர் பேஷண்ட்டை கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் உட்கார வைக்கிறத தாண்டி டைரெக்டாக ஃபோட்டோலேயே வீடியோ கால்லேயே கான்ஃபரன்ஸில் பேசுகிற மாதிரி ஒரு ஆப். இப்போ ஒரு ஆப் டெவலப் பண்ணனா நீங்கள் சொல்லுங்கள் என்ன காஸ்ட் இருக்கும் ஒரு ஆப் டெவலப் பண்ண?
ஒரு ஆப் டெவலப் பண்ணுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு செவன் டு எயிட் லேக்ஸ் வரைக்கும் ஆகும்.
நாம் என்ன பண்ண ஆரம்பிச்சோன்னா வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆப் கொடுக்கலாம்.
வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்.
ஐம்பதாயிரம் ரூபாய் தான் ஆப்போட காஸ்ட்.
அப்போ அதோட குவாலிட்டி?
சென்னையில் கோடம்பாக்கம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படின்னு ஈவெண்ட் நடத்துவார். யார்? அப்துல் கலாம் ஐயா. அப்துல் கலாம் ஐயா கூட நாங்கள் ட்ராவல் பண்ண ஒரு யங்கஸ்ட் ஆண்டர்பிரினர்ஸ். அன்னைக்கு போட்ட ஒரு விதை தான் லைஃப்பில் ஏதாவது பெருசாக சாதிக்கணும். இன்றைக்கி ரியல் எஸ்டேட்டும் சரி, இல்லை மெட்டாமேக்ஸும் சரி, இது நேற்று ஆரம்பித்து இன்றைக்கி டப்புன்னு முளைச்சது இல்லை. Eighteen years dream. இந்த ஐடியாவை வந்து நாங்கள் டெவலப் பண்ணிட்டு இண்டோ அரேப் இன்டர்நேஷ்னல் அவார்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் ஒன்று பண்ணுவாங்க. உலக நாடுகள் ஜி டுவெண்ட்டி கண்ட்ரிஸ், அதில் போய் எங்களோட ஐடியாவை சொன்னோம். இம்பேக்ட் டெக் ட்ரையல் பிளேசர் அப்படின்ற ஒரு அவார்டு நம்ம மெட்டாமேக்ஸ்க்கு கிடைக்குது.
சார் எனக்கு இந்த ஆப் ஆன்லைன் எனக்கு இதெல்லாம் தெரியாது சார். நம்ம நான் கடை வச்சிருக்கிறேன், எனக்கு இந்த சுற்றி ரெண்டு கிலோமீட்டர் ரேடியேஷன்லாம் ஒரு நூறு பேர் வர்றாங்க, நான் ஓரளவு சம்பாதிக்கிறேன், எனக்கு இது போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபியூச்சரில் என்னெல்லாம் இழப்பாங்க?
அவங்க பிஸ்னஸ் இருக்காது. ஒன்றும் இல்லை தம்பி, இப்போ நல்லா பிஸ்னஸ் போதில் அவர் ஃபோன்பே கூகுள் பே வச்சிருப்பாரா இல்லையா?
கண்டிப்பாக வச்சிருப்பாரு.
அப்போ அவர் டிஜிட்டலாக மாறிட்டு இருக்காருன்னு அர்த்தம். புரியுதா?
இப்போ எல்லா இடத்துலையும் வச்சிருக்காங்க. தள்ளுவண்டி கடை கூட வச்சுட்டாங்க.
எஸ். ரயில்வே ரிசர்வேஷன் கவுண்டர்னா அங்கே தான் போய் பண்ணணும், பஸ்ஸுன்னா அந்த ஏரியாவில் தான் போய் பண்ணணும், ட்ரெயினுன்னு அங்கே தான் பண்ணணும், கோவிலில் போய் த திரு திருப்பதி திருமலை தேவஸ்தானத்துக்கு அங்கே தான் போய் ஒரு ஏரியா கொடுத்துட்டு இருப்பாங்க, அங்கே தான் போய் பண்ணணும்னு இருந்துச்சு. இப்போ உட்காந்த இடத்துல எங்கே வேணாலும் பண்ணிக்கலான்ற மாதிரி ஆயிடுச்சுல்ல. அதே மாதிரி கூட தான் ப்ராவிஷனு, அவங்களோட பிஸ்னஸ்ஸு, துணி கடை, நகை கடை, ரீட்டைல் இண்டஸ்ட்ரி மொத்தமாகவே அவங்க டிஜிட்டலாக மாறலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வேணும். ஃப்ரான்ச்சைசி ஃபீஸு நான் வாங்கவே இல்லை. செக்யூரிட்டி டெபாசிட் நீங்கள் நாளைக்கு சார் எனக்கு இந்த ஃப்ரான்ச்சைசி வேணான்னா ரீஃபண்டபிள். நான் உங்களை மாதம் மூணு லட்ச ரூபாலேருந்து அஞ்சு லட்ச ரூபா earn பண்ண வைக்கிறேன். இப்போ நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ காரு நீங்கள் வாங்குறீங்க, பேங்க்கில் போயிட்டு லோன் போட்டு காரெல்லாம் வாங்குறீங்க. அவன் என்ன சொல்கிறான், ஒரு ஷூரிட்டி வேணும், ஒரு கேரண்டியர் கையெழுத்து வேணும் அப்படின்றீங்க. நீங்கள் வந்து எனக்கு அப்ரோச் பண்ணுறீங்க. நானும் வந்து கேரண்டி கையெழுத்து என் தம்பிக்காக போடுறேன். இப்போ அந்த கார் யாருக்கு சொந்தம்? கேரண்டி கையெழுத்து போட்ட எனக்கு சொந்தமா, இல்லை நீங்கள் வாங்குனீங்களே உங்களுக்கு சொந்தமா?
வாங்கின எனக்கு தான் சொந்தம்.
நான் என்ன பண்ணியிருக்கேன், வெறும் கேரண்டி கையெழுத்து தான் போட்டிருக்கேன். அப்போது அந்த காசு கீழே என்ன போட்டிருக்கு பாருங்கள்,
Guaranteed by the central government.
Owned by central government இல்லை, அது கேரண்டி தான் கொடுக்குறாங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் இதே கிடையாது, ரிசர்வ் பேங்க். அது ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி. இது எத்தனை பேருக்கு தெரியும்? இது வந்து நம்ம எஜுகேஷன் சிஸ்டமில் நம்மளுக்கு சொல்லியே கொடுக்கல. இங்கே படித்தா பெரிய ஆள் ஆயிடலான்றாங்க, படித்தாலும் பெரிய ஆள் ஆக முடியாது. Education is just knowledge, it's not life.
Glitz நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். terrenum homes M D founder Anand Ravichandran பற்றி நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஃப்ளாட் வாங்குறது, சேல் பண்ணுறது, இடம் வாங்கி போகிறேன்னு சொல்லிட்டு அது எல்லாத்துக்குமே ரைட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு இருப்பாரு. ஸோ அப்படியே இப்போ லெஃப்ட் ஹேண்டில் பார்த்தீங்கன்னா metamax அப்படின்னு ஒரு சாஃப்ட்வேர் வச்சிருக்காராம், அது மூலயமா ஆப் ரெடி பண்ணுறாராம், ஏதோ ஒன்று போய்கிட்டு இருப்பா அப்படின்ற மாதிரி நம்ம கேள்விப்பட்டோம். ஸோ அது விஷயமா மண்டைக்குள்ள வந்து நிறைய விஷயம் உருட்டிக்கிட்டே இருக்கும். ஸோ எதுக்கு அவர்கிட்ட கேட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு பர்சனலாக அவரே வர வச்சுட்டோம். ஸோ இந்த metamax சாஃப்ட்வேர் அப்புறம் ஆப் இதை வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு பிஸ்னஸ் அந்த லேண்டு தொழிலதிபருக்கும் இந்த சாஃப்ட்வேருக்கு என்ன சம்பந்தம், நிறைய விஷயங்கள் அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சூப்பர்.
உங்களை தேடி கண்டுபிடிக்கிறதுல ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. சொல்லுங்க சார், metamax அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக நீங்கள் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறதா நாங்கள் வந்து கேள்விப்பட்டோம், நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன போயிட்டு இருக்கு சீக்கிரட்டா உங்ககிட்ட?
சீக்ரெட் என்னென்னா, எங்களுக்குள்ளே ஒரு <clears throat> தேடல் இருக்கும். நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்தே எங்களுக்குள்ளே ஒரு சோஷியல் சர்வீஸ் பண்ணணும்னு ஆசை. என்ன தான் டைலரோட புள்ளியாக இருந்தாலும் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடியே பெற்றவங்க கிட்டேருந்து காசு வாங்கி செலவு பண்ணுறது, எங்கள் அப்பாவோட இன்கமே கம்மி, அந்த காசை வாங்கி நான் சப்போர்ட் பண்ணுறேன்னா என்னை திட்ட மாட்டாங்களா வீட்டில் யாராக இருந்தாலும் இல்லை. ஸோ அப்போது எங்களுக்குள்ளே தோணுச்சு, நீ ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணுமா, நீ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வளரு, உன் கையில் சஃபிஷியன்ட் ஃபண்ட் வச்சுக்கிட்டு ஹெல்ப் பண்ணு. அப்போ தான் எங்களுக்குள்ளே தோணுற ஒரு விஷயம், என்னோடய மெட்டாமேக்ஸோட மெயின் ஃபவுண்டர் பார்த்தீங்கன்னா டாக்டர் கருணைக்குமார், அவரும் நானும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுவும் இந்த ஃபைவ் இயர்ஸாக இந்த பிஸ்னஸ்குள்ளே வந்ததுமே ரொம்ப திக் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். பட் அதுக்கு முன்னாடியிலேருந்து அவர் கூட டச்சில் இருப்போம். சென்னையில் கோடம்பாக்கம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அப்படின்னு ஈவெண்ட் நடத்துவார். யார்? அப்துல் கலாம் ஐயா. அப்துல் கலாம் ஐயா கூட நாங்கள் ட்ராவல் பண்ண ஒரு youngest entrepreneurs. So two thousand ten two thousand லெவன்லலாம் அவர் சென்னைக்கு வந்தார்னா நம்ம டாக்டர் கருணைக்குமார் அவர் அவருக்கு தான் ஃபோன் அடிப்பார். யூத்து எங்கு வந்தார்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு அந்த கோடம்பாக்கம் டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு அவரை தான் கூப்பிடுவார். நான் ஃபோட்டோஸ் எல்லாம் கொடுக்குறேன், அப்துல் கலாம் ஐயா கூட இருந்த ஃபோட்டோஸ் எல்லாம் தரேன், நீங்கள் பாருங்கள். அன்றைக்கி போட்ட ஒரு விதை தான் லைஃப்பில் ஏதாவது பெருசாக சாதிக்கணும். இன்றைக்கி ரியல் எஸ்டேட்டும் சரி, இல்லை மெட்டாமேக்ஸும் சரி, இது நேற்று ஆரம்பித்து இன்றைக்கி டப்புன்னு முளைச்சதில்லை. எயிட்டீன் இயர்ஸ் ட்ரீம், நம்ம ஜெயிக்கணும் அப்படின்றது. அப்போது எங்களுக்குள்ளே லாக்டவுன் வந்ததுக்கப்புறமா ஒரு ஐடியா ஒன்று தோணுச்சு. நிறைய விஷயங்கள் எல்லாமே டிஜிட்டலாக மாறிக்கிட்டே இருந்துச்சு, எல்லாமே க்ளோஸ் ஆகிடுச்சு. பட் ஆனால் ரீட்டைல் இண்டஸ்ட்ரி மாத்திரம் பிஸ்னஸ் சூப்பராக போய்ட்டு இருந்துச்சு. எல்லாமே ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணிருந்தாங்க. பட் ஆனால் ஆன்லைனில் இல்லாத ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்தியாவில் பார்த்திங்கன்னா நம்ம we can விரலை விட்டு சொல்லிடலாம், ஒரு அஞ்சு பத்து பேர் ஆன்லைனில் இருக்காங்க அப்படின்னு. பட் அதை தாண்டி இண்டிவிஜுவலாக ஒரு பிஸ்னஸ் ஆன்லைனில் கொண்டு வரணும், இந்த ரீட்டைல் இண்டஸ்ட்ரிக்கு பண்ண வைக்கணும் அப்படின்னும் போது நானும் என் கருணைக்குமார் பார்ட்னர் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயத்த சொன்னார். அப்போது அவரோட ஐடியா ஒன்று பிடிச்சிருந்துச்சி. அது என்னென்னா, அந்த டைமில் என் ஒய்ஃபுக்கு கேன்சரு, எங்கள் அப்பாவுக்கு உடம்பு ஒரு ஒரு ஊரில் இருந்தாங்க. அப்பா அம்மா பெங்களூரு, ஒய்ஃபு சென்னை, என் பொண்ணு திருவண்ணாமலையில் இருந்தாங்க, அப்புறமா திரும்ப சென்னை, இப்படியே தான் ரவுண்டிங்கில் இருக்கும்போது லாக்டவுன். அப்போ டாக்டருக்காகவே நான் எங்கள் அப்பாவை காரில் வச்சு கூப்பிட்டு போகணுன்ற ஒரு சுச்சுவேஷன் வந்தது. அப்போ என் பார்ட்னர் கருணைக்குமார் சொன்னார், ஜி நம்ம ஒரு ஆப் ஒன்று ரெடி பண்ணலாம்.
ஆன்லைனில் இப்போ கஸ்டமர் பேஷண்ட்டை கூட்டு போய் ஹாஸ்பிட்டலில் உட்கார வைக்கிறத தாண்டி டைரெக்டாக ஃபோட்டோலேயே வீடியோ கால்லேயே கான்ஃபரன்ஸில் பேசுகிற மாதிரி ஒரு ஆப். அது ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ஆப் கொடுத்துடலாம், பேஷண்ட்டுக்கு ஆப் கொடுத்துட்டு அவங்க உட்காந்த இடத்துலேருந்து டாக்டர் எனக்கு இந்த பேஷ இந்த பிரச்சனை இருக்குன்னா இமீடியட்டாக காண்டாக்ட் பண்ணலாம் டாக்டரை வீடியோ காலில். கேஸ் ஷீட்ஸ் எல்லாமே அதுலேயே பின்னாடி இருக்கிற மாதிரி ஒரு சாஃப்ட்வேர் க்ரியேட் பண்ணலாம் போது நல்ல ஐடியாவாக தோணுச்சு. ஏன்னா எனக்கு வந்து நான் சென்னைக்கு சென்னையிலேருந்து என் ஒய்ஃபை பார்த்துட்டு நான் பெங்களூர் போய் எங்கள் அப்பா ஹாஸ்பிட்டலில் ஃபிசிக்கலாக உட்கார வச்சு கூப்பிட்டு போகணும் செக்கப். அப்போ என் பொண்ணை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனால் நான் ஃபிசிக்கலாக, அப்போது ஆப்ரேஷன் தேவைப்படும் போது மட்டும்தான் ஃபிசிக்கல் டச் தேவைப்படுது டாக்டருக்கு. அதுக்கு முன்னாடி வந்து சும்மா கன்சல்டேஷன் தான் ஓடிட்டு இருந்துச்சு. கன்சல்டேஷனுக்கும் நான் கூப்பிட்டு போகிறதா இருந்துச்சு. அப்போது அது சாஃப்ட்வேர்லேயே பண்ணிக்கலான்னும் போது அந்த ஐடியா எனக்கு டக்குன்னு ஸ்பார்க் ஆச்சு, இது பண்ணலாம் அப்படின்னு. அப்போது நிறைய ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தோம். Future of retail industry, retail இண்டஸ்ட்ரிக்கும் ஒன்று பண்ணலாம், ஹாஸ்பிட்டலுக்கும் பண்ணலாம், பேஷண்ட்ஸ்க்கும் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ரீட்டைல் இண்டஸ்ட்ரி இது ஃபுல் பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ஐடியாவை வந்து நாங்கள் டெவலப் பண்ணிட்டு இண்டோ அரப் இன்டர்நேஷ்னல் அவார்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் ஒன்று பண்ணுவாங்க, உலக நாடுகள் ஜி டுவெண்ட்டி கண்ட்ரீஸ். அதில் போய் எங்களோட ஐடியாவை சொன்னோம், ஷார்ட் லிஸ்ட் பண்ணாங்க. நிறைய பேர் இந்த மாதிரி பெஸ்ட்டு ஸ்டார்ட் அப்ஸில் உள்ளே வந்துட்டு இருந்தாங்க. அதில் எங்களுக்கு last year Indo Arab international அவார்டில் ஜி டுவெண்ட்டி கண்ட்ரீஸில் இம்பேக்ட் டெக் ட்ரையல் பிளேசர் அப்படின்ற ஒரு அவார்டு நம்ம மெட்டாமேக்ஸ்க்கு கிடைக்கிது. ஸோ இம்பேக்ட்னா நான் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சாஃப்ட்வேர். இம்பேக்ட் டெக் ட்ரையல் பிளேசர்னா ட்ரையல்னா ஃபஸ்ட்டு டைம் இந்த சாஃப்ட்வேர் வருது அப்படின்னு. அப்போ அந்த சாஃப்ட்வேரோட ஐடியா என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அண்ணாச்சி கடை இருக்குது, ப்ராவிஷன் ஸ்டோர். ஓகே, சின்ன வயசில் அங்கே தான் ரேஷன் எல்லாம் வாங்கியிருப்போம். ஆனால் இப்போ உங்கள் பசங்களோ இல்லை ஃப்யூச்சரில் என்ன பண்ணுவாங்கன்னா ஆன்லைனில் தான் எல்லோரும் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த அண்ணாச்சி கடைக்கிட்ட போயிட்டு அவரோட பிஸ்னஸ் வேனிஷ் ஆகிட்டு இருக்குன்னு சொன்னால் அவர் என்னப்பா பண்ணுறது, எல்லாமே ஆன்லைனில் மாறி போச்சு அப்படின்னு. அப்போ அந்த ஆன்லைனில் மாறி போச்சுன்னா இவர் ஏன் ஆன்லைனில் மாறக்கூடாது? அப்போ என்ன இவருக்கு தடைப்படுதுன்னா அவருக்கு ஒரு ஆப் தேவைப்படுது. அப்போ அந்த அண்ணாச்சிக்குன்னு ஒரு ஆப் ஒன்று நாங்கள் க்ரியேட் பண்ணி கொடுக்குறதா இருந்தால் இருக்குது, மார்க்கெட்டில் இருக்குது. அதோட costing five lakhs ten lakhs, சில பேர் சீப்பாக கூட பண்ணி தராங்க. ஆனால் அது அந்தளவுக்கு குவாலிட்டியாக இருக்காது. ஸோ கஸ்டமர் சப்போர்ட் இருக்காது. ஸோ நம்ம பிராண்ட் ஸ்டாண்டர்ட், வேர்ல்டு கிளாஸ் ஸ்டாண்டர்டில் ஒரு அண்ணாச்சி கடைக்குன்னு ஒரு ப்ராவிஷன் ஸ்டோருக்குன்னே தனியாக அண்ணாச்சி அவரோட ப்ராவிஷன் ஸ்டோர் பேர்லேயே ஒரு ஆப் ஒன்று க்ரியேட் பண்ணி கொடுத்தா எப்படி இருக்கும் அது அப்படின்னு ரிசர்ச் பண்ணோம். அதோட காஸ்டிங் இப்போ ஒரு ஆப் டெவலப் பண்ணோன்னா நீங்கள் சொல்லுங்கள் என்ன காஸ்ட் இருக்கும் ஒரு ஆப் டெவலப் பண்ண?
ஒரு ஆப் டெவலப் பண்ணுறதுக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு செவன் டு எயிட் லேக்ஸ் வரைக்கும் ஆகும்.
ஓகே, ஒரு இப்போது பெரிய பெரிய பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்கன்னா ஜெயச்சந்திரன், கல்யாணி இவங்கெல்லாம் ஆன்லைனில் ஆப் வச்சிருக்காங்க அப்படின்னா அவங்களோட காஸ்டிங்ஸ் எல்லாம் டுவெண்ட்டி லேக்ஸ் தேர்ட்டி லேக்ஸ்ன்னு ப்ரீமியமாக வச்சிருப்பாங்க ஆப். இப்போ இந்த காஸ்டிங் மார்க்கெட்டில் வந்து ஒரு மிட் மிட் செக்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா செவன் லேக்ஸ் ஃபைவ் லேக்ஸ் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க இண்டிவிஜுவலாக ஒரு ஆப். இப்போ நாம் என்ன பண்ண ஆரம்பிச்சோன்னா வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆப் கொடுக்கலாம்.
வெறும் ஐம்பதாயிரத்துக்கு?
ஐம்பதாயிரம் ரூபாய் தான் ஆப்போட காஸ்ட்.
அப்போ அதோட குவாலிட்டி
குவாலிட்டி இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸில் கொடுக்குறாங்க.
அது எப்படி முடியும்? வெறும் ஐம்பதாயிரம் தான் கொடுக்குறது.
ஆ அந்த ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் உட்காந்து காஸ்டிங்ஸ் எல்லாம் போட்டு பார்த்தோம். ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்கா, அதில் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் அந்த ஆப். அண்ணாச்சி கடைக்காரங்க இப்போ ஒரு அண்ணாச்சி கடைக்கு அவரோட கஸ்டமர்ஸ் பேஸ் பார்த்தீங்கன்னா அந்த கடையிலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இருக்கிறவங்க மட்டும்தான் அவங்க கஸ்டமர், புரியுதுங்களா? அப்போ அந்த ரெண்டு கிலோமீட்டரில் அவருக்கு குறைஞ்சது ஒரு நூறு கஸ்டமர் இருப்பாங்களா? அந்த நூறு கஸ்டமர் ஆண்ட்ராய்ட் ஃபோன் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆப்பிள் ஐஃபோன் யூஸ் பண்ணுறவங்க ரேராக தான் இருப்பாங்க. அப்போ ஆண்ட்ராய்டில் அவருக்கு அந்த ஆப் போதும்னா ஐம்பதாயிரம் ரூபாய் காஸ்டிங் வேர்ல்டு கிளாஸ் ஸ்டாண்டர்ட்ஸில் தரோம். நான் வேணால் டிசைன்ஸ் எல்லாம் அனுப்புறேன், நம்மளோட ப்ரௌசர்ஸு, டிசைன்ஸு, அந்த ஆப் இது காஸ்டிங்கெல்லாம் நீங்கள் பேக்ட்ராப்பில் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு புரியும் எங்களோட குவாலிட்டி எப்படி இருக்கும்ன்ட்டு. கஸ்டமர் சப்போர்ட்டும் இருக்குது. நாங்கள் அடிபட்டு பார்த்து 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 ட்ரையல் எரரில் பார்த்து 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 இப்போ ஒரு காஸ்டிங்கில் வந்து அரைவாயிருக்கும். ஃபிஃப்டி தௌசண்ட்க்கு இருக்குது. இப்போது சில பேர் வந்து இல்லை சார் எனக்கு ஐஓஎஸும் தேவை, என்னோட எலைட் கஸ்டமர்ஸ் இருக்காங்க, அவங்க ஆண்ட்ராய்டு ஆப்பிளும் ஐஓஎஸும் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னும் போது வேணுமா, அதுக்கு ஒன் லேக் ஐஓஎஸும் இருக்கும், ஆப்பிளும் இது ஆண்ட்ராய்டும் இருக்கும். ஒன் லேக் ருபீஸ்க்கு இந்த ஆப் தரும். சரி, இப்போது அப்போ என்ன ஆகும்னா அண்ணாச்சி கடைக்கு இன்டீரியர்ஸ் பண்ணுறாங்கல்ல, அந்த இன்டீரியர்ஸ் பண்ணுற காஸ்ட்டை விட நம்ம கொடுக்குற ஆப்போட காஸ்ட் ரொம்ப குறவாக இருக்குது. இப்போ ஆன்லைனில் ஒரு ஸ்டோர் வச்சிருக்காரு, ப்ராவிஷன் ஸ்டோர். இப்போ அவர் அண்ணாச்சி ப்ராவிஷன் ஸ்டோர் தான் வச்சிருக்காரு. அவருக்கு வெஜிடபிள் ஸ்டோர் ஓப்பன் பண்ணணும்னு ஆசையாக இருக்கும், இல்லைனா வேறு எதனா ஃபர்னிச்சர் ஷாப் ஓப்பன் பண்ணணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் அதுக்கு ஃபர்னிச்சர் ஷாப் ஓப்பன் பண்ணணும்னா யோசிச்சு பாருங்கள், பெரிய ஷாப் தேவை. பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஃபர்னிச்சர்ஸ் எல்லாம் டெக்கரேட் பண்ணி வச்சா தான் பார்க்க முடியும். இல்லைனா ஒரு அஞ்சாயிரம் ஸ்கொயர் இல்லை மூணாயிரம் ஸ்கொயர் ஃபீட்னா தேவைப்படும். ஆனால் அவர் என்ன பண்ணலான்னா ஆப்பை வச்சுக்க சொல்லுங்கள். அவரை அவரோட ஃபர்னிச்சர்ஸ் டீலர்ஸ் கிட்டேருந்து வாங்குவார்ல, ஹோல்சேலர்ஸ் கிட்டேருந்து வாங்குவார்ல, அந்த ஃபோட்டோவை பிடிச்சி இந்த ஆப்பில் போட்டு அன் அண்ணாச்சி ஃபர்னிச்சர் ஸ்டோர்னு கூட வச்சுக்க சொல்லுங்கள்.
அப்போ ஃபிசிக்கலாக கடை வேணான்றீங்க.
ஃபிசி இப்போ ஃபிசிக்கலாக இருக்கட்டும், ஆனால் அவருக்கு இப்போ டிஜிட்டலாகவும் தேவை. ஃபியூச்சர் ஆஃப் ரீட்டைல் இண்டஸ்ட்ரி என்ன தெரியுமா தம்பி? ஃபிஜிட்டல்னு சொல்லுது. நான் சொல்லலை, ஃபோர்ப்ஸ் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா future of retail industries phygital. Physical ஸ்டோரும் இருக்கணும், டிஜிட்டல் ஸ்டோரும் இருக்கணும். இப்போ ஃபிசிக்கல் ஸ்டோரில் நிறைய பேர் வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க பெரிய ஸ்பேஸ் தேவைப்படுது, காஸ்ட் அதுக்கு அதிகமாகுது. அப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஒரு ப்ராடக்ட் டிஸ்பிளேக்கு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஒரு ப்ராடக்ட்டை பத்து பத்து டிஸ்பிளே வச்சிருக்காங்க ஒரு ஒரு கடையிலையும். இப்போ ஃபர்னிச்சர் எடுத்துக்கிட்டிங்கன்னா சோஃபா, இந்த மாதிரி சோஃபா நாலஞ்சு சோஃபா வச்சிருப்பாங்க, ஊஞ்சல் ஒரு நாலஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனால் அது ஒன்று தான் சேல் ஆகும், மிச்சம் நாள் வந்து வியாபாரம் ஆகாது. ரெஸ்ட் பிடிச்சி அப்படியே ஒரு ஆறு மாதம் ஒன் இயர் ஆச்சுன்னா அது திரும்ப கம்மியான விலைக்கு கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அப்போ உங்களுக்கு வேஸ்டேஜை குறைக்கலாம் இந்த ஆப் இருந்துச்சுன்னா. அப்போது உங்களோட கடை இப்போ ப்ராவிஷன் ஸ்டோர் அண்ணாச்சி கடை இருக்கு இல்லையா, அது ஓப்பன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓப்பனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. பத்து ஹவர் காலைல ஒம்பது மணிக்கு இல்லை சாயங்காலம் எட்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இப்போது என்ன மாதிரி ஆட்கள் பிஸ்னஸ் மேனு, நான் நைட் எட்டு மணி ஒம்பது மணிக்கு தான் வீட்டுக்கே போகிறேன். நான் அண்ணாச்சி கடையில் தான் ரெகுலராக வாங்கிட்டு இருந்தேன். ஆனால் நைட் ஒம்பது மணிக்கு கடை சாத்திட்டு இருக்கு. அப்போ நான் என்ன பண்ணுவேன், ஆன்லைனில் யார் இருக்காங்களோ தான் போவேன். இப்போ அவரே வந்து அந்த ஆப்பை ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தாருன்னா அவர் கடைக்கே போயிட்டு ஆர்டர் போட்டானா எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் டெலிவரி ஆகிடும்னு சொன்னால் அவர் பிஸ்னஸ் வேனிஷ் ஆகாமல் இருக்கும்ல. இப்போது இதோட ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னு சொல்கிறேன் பாருங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து நீங்கள் ஆப் வாங்கினீங்கன்னா இதில் ப்ளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னா உங்களோட பிஸ்னஸை டென் டைம்ஸ், இன்றைக்கி நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அதை விட டென் டைம்ஸ் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணலாம். எப்படி தெரியுமா? இப்போ உங்ககிட்ட வந்து உங்களோட டார்கெட் கஸ்டமர்ஸ் இருக்காங்களே, ரெகுலர் கஸ்டமர்ஸ், அவங்கள நீங்கள் தக்க வச்சுக்கோங்க. அவங்களுக்கு இந்த ஆப்பை கொடுத்துட்டு இந்த ஆப்பை ஒரு அஞ்சு பேருக்கு சென்ட் பண்ணி டவுன்லோட் பண்ண வைங்க. உங்களுக்கு இரநூறு பாயிண்ட்ஸ் வாலெட்டில் உங்கள் வாலெட்டில் சேரும். அது காசாக இல்லை, ஏடிஎம்மில் போய் எடுக்க முடியாது. இரநூறு பாயிண்ட்ஸ் இரநூறுபாய்க்கு நீங்கள் நம்ம கடையில் எது வேணாலும் ஷாப்பிங் பண்ணிக்கலாம்னு சொல்லுங்கள். அவங்க அஞ்சு பேருக்கு போட்டு டவுன்லோட் பண்ணுவாங்கல்ல, அப்போ நூறு கஸ்டமர்ஸ் உங்ககிட்ட இருக்குன்னா அவங்க அஞ்சு பேருக்கு அனுப்பிச்சிருந்தா அறுநூறு கஸ்டமர் பேஸாக வருதுல்ல. அதை யார் யார் டவுன்லோட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நூறு பாயிண்ட்ஸ் வருதுன்னு சொல்லுங்கள். அந்த நூறு பாயிண்ட்ஸுக்கு நீங்கள் ஒரு பர்ஃப்யூம் பாட்டில் எதனா ஒரு ஒரு பிராண்டிங்க்கு ஒரு காஸ்டிங் வைங்க, இது ஃப்ரீன்னு சொல்லிக்கோங்க. அப்போ அவன் வரும்போது ஷாப்பிங் பண்ணுறதுக்கு வருவாங்க, உங்கள் கடைக்கு வருவாங்களா இல்லையா? ஆன்லைனில் ஃபஸ்ட்டு போடுவான்ல, இந்த ஒரு ப்ராடக்ட் மட்டுமா போடுவான். அப்போ ஒரு ப்ராடக்ட் நூறுரூபா அவனுக்கு கொடுக்குறீங்கன்னா நீங்கள் மினிமம் ஆர்டர் முந்நூறுரூபாய்க்கு ஆர்டர் பண்ணுங்கன்னு போடுங்க.
அப்போ முந்நூறுரூபாக்கு ஆர்டர் பண்ணும்போது அவன் கண்டிப்பாக முந்நூறுரூவா ஆர்டர் பண்ணால் நூறுரூவா ஆஃபர்னு பண்ணுவாங்களா இல்லையா?
கண்டிப்பாக பண்ணுவாங்க.
பிஸ்னஸ் டெவலப் ஆகுமா இல்லையா? அவ்வளோதான்.
இப்போ எனக்கு என்ன டவுட்னா, சார் எனக்கு இந்த ஆப் ஆன்லைன் எனக்கு இதெல்லாம் தெரியாது சார், நம்ம நான் கடை வச்சிருக்கிறேன், எனக்கு இந்த சுற்றி ரெண்டு கிலோமீட்டர் ரேடியேஷன்லாம் ஒரு நூறு பேர் வர்றாங்க, நான் ஓரளவு சம்பாதிக்கிறேன், எனக்கு இது போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபியூச்சரில் என்னெல்லாம் இழப்பாங்க?
அவங்க பிஸ்னஸ் இருக்காது. ஒரு பீரியடில் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும்போது டிக்கெட் கவுண்டர்ஸ் இருந்துச்சு, ஞாபகம் இருக்கா? கேஎஸ்ஆர்டிசி பஸ் டிக்கெட்டு இல்லை டிஎன் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட்டுக்கு பஸ் டிக்கெட்ஸ் எல்லாம் எங்கே போய் வாங்கணும்? ஃபிசிக்கலாக போய் நின்று பஸ் கவுண்டரில் நின்று க்யூ வாங்கணும். எஸ்டிடி பூத்துன்னு இருந்துச்சு, ஞாபகம் இருக்கா? எஸ்டிடி பூத்தெல்லாம் வச்சு பணக்காரனாக மாறின ஆட்கள் எல்லாம் இருக்காங்க. எனக்கு பிஸ்னஸ் அந்த காலம் இல்லை, நான் சொல்கிறது டூ தௌசண்ட் செவன். நான் இன்ஜினியரிங் படிக்கும்போது ஃபைனல் இயரில் வரும்போது காயினில் தான் போட்டு பேசியிருக்கேன் என் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு லவ் பண்ணும்போது, என் ஒய்ஃபுக்கு. ஸோ காயின் பூத்தில் தான் பேசியிருக்கேன். அந்த ஆள் காயின் பூத்தில் பேசின ஆட்கள் பெரிய ஆளாக இருந்தாங்க. இன்றைக்கி எஸ்டிடி பூத்து வச்சவங்க இன்றைக்கி போய் நான் எஸ்டிடி பூத் பிஸ்னஸ் பண்ணுறேன்னா ஒர்க் அவுட் ஆகுமா? அப்போது எஸ்டிடி பூத் எப்படி ஒரு பத்து வருஷம் எட்டு வருஷம் இருந்து சக்கப்போடு போச்சோ அந்த மாதிரி அதுவும் வேனிஷ் ஆகக்கூடிய ஒரு பிஸ்னஸாக தான் நெக்ஸ்ட்டு இவங்க டிஜிட்டல் வேர்ல்டுக்குள்ளே வரலன்னு வச்சுக்கோங்களேன், காலி ஆயிடுவாங்க. ஒன்றும் இல்லை தம்பி, இப்போது நல்லா பிஸ்னஸ் போதில் அவர் ஃபோன்பே கூகுள் பே வச்சிருப்பாரா இல்லையா?
கண்டிப்பாக வச்சிருப்பாரு.
அப்போ அவர் டிஜிட்டலாக மாறிட்டு இருக்காருன்னு அர்த்தம். புரியுதா?
இப்போ எல்லா இடத்துலையும் வச்சிருக்காங்க, தள்ளுவண்டி கடை கூட வச்சுட்டாங்க.
எஸ். அப்போ ஃபோன்பே கூகுள் எனக்கு தான்ப்பா காசு கொடுத்து வாங்கிக்கங்கன்னு போற உலகத்தை தாண்டி டிஜிட்டலாக மாறிக்கிட்டு இருக்கு இல்லையா? அப்போ அவங்க டிஜிட்டலுக்குள்ள மாறலன்னா அவங்களும் தோத்துருவாங்க. இப்போ இவ்வளோ பேசுகிற ஆள் எனக்கு தேவையில்லப்பா, வியாபாரம் நல்லா தான் போகுது, எனக்கு ரெண்டு கிலோமீட்டர்லன்னு சொல்கிறாங்கன்னா அவங்க வாட்ஸ்அப் யூஸ் பண்ணுறாங்களான்னு கேளுங்க, யூஸ் பண்ணுவாங்க. ஃபோன்பே கூகுள் பே யூஸ் பண்ணுறாங்களான்னு கேளுங்க, யூஸ் பண்ணுவாங்க. அப்போ இது யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க பிஸ்னஸ்ஸு கண்டிப்பாக ஆப்புக்குள்ளே கன்வெர்ட் பண்ணிக்கணும், இல்லைன்னா அவங்க காலி ஆயிடுவாங்க. ஒன்றும் இல்லை, அதிகபட்சம் அஞ்சு வருஷம் காலி ஆயிடுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியும் வேனிஷ் ஆகிட்டு வந்திருக்கு. நிறைய இண்டஸ்ட்ரீஸ் அந்த மாதிரி வேனிஷ் ஆகிட்டும் வந்திருக்கு. இப்போ வந்து நிறைய பேருக்கு வேலை இல்லாமல் இந்த கவுண்டர் ரிசர்வேஷன் கவுண்டர்ஸு அந்தந்த இப்போ ரயில்வே ரிசர்வேஷன் கவுண்டர்னா அங்கே தான் போய் பண்ணணும், பஸ்ஸுன்னா அந்த ஏரியாவில் தான் போய் பண்ணணும், ட்ரெயினுன்னு அங்கே தான் பண்ணணும், கோவிலில் போய் த திரு திருப்பதி திருமலை தேவஸ்தானத்துக்கு அங்கே தான் போய் ஒரு ஏரியா கொடுத்துட்டு இருப்பாங்க, அங்கே தான் போய் பண்ணணும்னு இருந்துச்சு. இப்போ உட்காந்த இடத்துல எங்கே வேணாலும் பண்ணிக்கலான்ற மாதிரி ஆயிடுச்சுல்ல. அதே மாதிரி கூட தான் ப்ராவிஷனு, அவங்களோட பிஸ்னஸ்ஸு, துணி கடை, நகை கடை, ரீட்டைல் இண்டஸ்ட்ரி மொத்தமாகவே அவங்க டிஜிட்டலாக மாறலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வேனிஷ் ஆயிடுவாங்க.
இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்க்குற மக்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், சார் நான் வந்து சென்னையில் இல்லை, நான் வந்து மதுரையில் இருக்கேன், திருநெல்வேலி இருக்கேன், கோயில்பட்டி சவுத் சைடில் இருக்கிறேன், ஸோ நானும் ஒரு கடை வச்சிருக்கிறேன், ஸோ டிஜிட்டலுக்குள்ளே வரணும்னு நான் நான் நினைக்கிறேன் சார், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
நான் இதுக்கு தான் என்ன பண்ணுறோன்னா ஃப்ரான்ச்சைஸி கொடுக்குறோம். இந்த அவார்டு வாங்கினதுமே எங்களை வந்து நிறைய கம்பெனிஸு இது பண்ணாங்க, பெரிய அமௌண்ட் கொடுத்து நாங்கள் எடுத்துக்கிறோம் பெஸ்ட் ஸ்டார்ட் அப்பு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் கொடுக்கல. எங்களுக்கு என்னென்னா அப்துல் கலாம் ஐயா கூட ட்ராவல் பண்ணும்போது நம்ம நாட்டுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ அப்போது எங்களுக்குள்ளே இல்லை இல்லை இது கமர்ஷியலாக ரொம்ப கொண்டு போவானா, கமர்ஷியலாக தேவை, சரி ஃப்ரான்ச்சைஸி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணோம். ஃப்ரான்ச்சைஸியோட ஃபீஸ் எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் சொல்லுங்கள் ஒரு கெஸ்ஸு. ஒரு மாதம் வந்து நீங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபா கிட்ட வரைக்கும் ஏர்ன் பண்ணலாம். நான் சொல்கிற கான்செப்டில் நீங்கள் ஒரு டிஸ்ட்ரிக்ட் எடுத்தீங்கன்னா minimum two lakhs, maximum five, maximum நீங்கள் எவ்வளோ நாள் பண்ணலாம். பட் ஆவரேஜாக ஒரு த்ரீ டு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் இன்கம் ஏர்ன் பண்ணுறீங்க என் பிஸ்னஸில். நீங்கள் இந்த ஃப்ரான்ச்சைசி நீங்கள் எடுத்தீங்கன்னா நான் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். அடிப்பட்டு நொந்து நூலாகி ரொம்ப இது பண்ணி ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே ரிசர்ச் பண்ணி இந்த பிஸ்னஸ் அடுத்த கட்டத்துக்கு நல்லபடியாக போகும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். இதை பெருசாக கொண்டு போகணும். யங்ஸ்டர்ஸ்க்கு இன்ஸ்பயர் பண்ணுறாங்கல்ல நம்மள, அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு இல்லை பிஸ்னஸ் வாய்ப்பு தரேன், என் கூட பார்ட்னர்ஸாக வந்துருங்க அப்படின்னு தரேன். மாதம் ஒரு மூணுலேருந்து அஞ்சு லட்ச ரூபா ஏர்ன் பண்ணலாம். அவங்களுக்கு ஃப்ரான்ச்சைசி ஃபீஸ் எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு ப பதினஞ்சு லட்சம் கொடுக்கலாமா? இப்போ அஞ்சு லட்சம் ஏர்ன் பண்ண வைக்கிறேன்னா அதை விட மூணு மடங்கு ஃபீஸ் கலெக்ட் பண்ணலாமா? நான் இல்லை இருபது லட்சம்.
பதினஞ்சு லட்சம், பதினஞ்சு லட்சமே வச்சுக்கலாம்.
நான் ஒரு ரூபா ஃபீஸ் வாங்க மாட்டேன். எனக்கு செக்யூரிட்டி டெபாசிட்டாக கொடுங்க பத்து லட்சம், அதுவும் ரீஃபண்ட் பண்ணிடுறேன். ஏன் தெரியுமா அது கூட கேட்குறேன்? கோடி கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணி ஆப்பை ரெடி பண்ணி வச்சுருக்கோம், சாஃப்ட்வேர் ஒரு ஸ்கெலிட்டன் மாதிரி ஷேப் கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் அந்த பேரை மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. ஃப்ரான்ச்சைசி ஃபீஸை நான் வாங்கவே இல்லை, செக்யூரிட்டி டெபாசிட். நீங்கள் நாளைக்கு சார் எனக்கு இந்த ஃப்ரான்ச்சைசி வேணான்னா ரீஃபண்டபிள். வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறல அந்த மாதிரி அட்வான்ஸ் தான், ஃபீஸே இல்லை, ஜீரோ பர்சன்ட் ஃபீஸ். என்ன சொல்வீங்க இதுக்கு? நான் உங்களை மாதம் மூணு லட்ச ரூபாலேருந்து அஞ்சு லட்ச ரூபா earn பண்ண வைக்கிறேன்.
அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு ஒரு லிமிட் வச்சிருப்பீங்களா? அது இவ்வளோ தானா இல்லை எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாமா?
டென் லேக்ஸ் தான் ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு டென் லேக்ஸ். இப்போது நீங்கள் திருநெல்வேலியில் இருக்கீங்க, திருநெல்வேலியில் நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அந்த ஊரில் இருக்கிற ஆட்கள் எல்லாமே நீங்கள் டிஜிட்டலாக மாற்றணும். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிராண்டிங் பண்ணி கொடுத்துருவேன். சில ஆட்களை வச்சு அந்தந்த ஊரில் இன்ஃப்ளூயன்சர்ஸை வச்சு இந்த மாதிரி டிஜிட்டல் இது தேவைப்படுது, டிஜிட்டல் உலகமாக மாறுது, நீங்கள் இதுக்குள்ளே வரணும்னு ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி கேம்பெயினை ரன் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அவங்க அவங்களும் ஒரு ஒரு கடைக்கும் போயிட்டு இதெல்லாம் சொல்லி புரிய வைப்பாங்க. அப்போது நம்ம impact tech trail blazer G twenty கண்ட்ரீஸில் அவார்டு வாங்கினது தரக்குறவாக வந்து ஆப் கொடுக்க முடியாது. ஏன்னா எங்கள் பேர் கேட்டுரும், நாங்கள் பர்ஃபெக்டாக தான் கொடுப்போம். அது அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சு அது சேல்ஸில் நடக்கும்போது அவங்களுக்கு பெனிஃபிட்டாக ஒரு ப்ராஃபிட் ஷேரிங் வரும். நான் தான் சொல்கிறேன், மூணு லட்ச ரூபாலேருந்து அஞ்சு லட்ச ரூபா, இந்த பத்து லட்ச ரூபா கூட நான் செக்யூரிட்டி டெபாசிட்டாக மூணே மாதத்தில் உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்குறேன்.
அப்போ கடை வச்சிருக்கிற எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கடை வச்சிருக்கிறவங்களுக்கு நான் ஆப் கொடுக்குற மாதிரி எனக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ பிஸ்னஸ்க்கு வாங்கன்றேன் நான். யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இன்றைக்கி சேலரி கஷ்டம் அவமானம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எப்படி ஆயிடுச்சு தெரியுமா தம்பி? நான் எப்படி பார்க்குறேன்னா, சிங்கம் காட்டில் இருக்கிறதும் பாருங்கள், ஜூவில் இருக்கிறதும் வாட்ச் பண்ணுங்கள். நீங்கள் எதனா ஜூ போயிருக்கீங்களா? வண்டலூர் ஜூக்கு சிங்கத்தை. அப்போ அந்த சிங்கத்தில் பார்க்கும்போது எப்படி இருக்கும் சிங்கம்?
அவர் மாதிரியா பாவமா உட்காந்துட்டு இருக்கோம்.
அதுக்கு என்ன ஆகும்னா ஒரு நாலு பீஸ் சிக்கன் வெளியிலேருந்து ஒருத்தர் போடுவாங்க, இல்லை நான்வெஜ் எதனா போடுவாங்க இறைச்சி. அப்போ போட்டு அதுதான் சாப்பிடும். ஆனால் காட்டில் இருக்கிற சிங்கத்தை பாருங்கள், சும்மா கம்பீரமாக இருக்கும். ஏன்னா அதுக்கு லிமிட் கிடையாது, அதுக்கு என்ன தேவையோ சாப்பிடும், எது கிடைக்குதோ அடிச்சு சாப்பிடும், சேர்த்து வைக்காது. இன்னைக்கு சாப்பிட்டு வயிறு ரொம்பிச்சா அது அப்படியே விட்டு போயிடும். அடுத்த காலையில் வந்து என்ன தேவையோ சாப்பிடும். ஆனால் ஜூவில் இருக்கிற சிங்கம் வந்து அப்படி கிடையாது. It is அதுக்கு ஒரு நாலு கேஜி மூணு கேஜின்னு லிமிட்டெட் ஃபுட்டு தான் வரும். அந்த மாதிரி தான் சேலரிட் பீப்புள். அவங்க வந்து காட்டில் இருக்கிற சிங்கம் மாதிரி யாருன்னு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பீப்புள். சேலரிட் பீப்புள் வந்து சின்ன சர்க்கிள் போட்டு ஒரு சின்ன வட்டத்துக்குள்ளே வாங்குவாங்க. டப்புன்னு ஒரு எமர்ஜென்சி வந்துச்சுன்னா லோனுன்ற ஒரு டிஃபால்ட்டுக்கு போய் தான் ஆகணும். நீங்கள் பிஸ்னஸ் பண்ண வாங்கன்ற நான். உங்களுக்கு எனக்கு இது தேவையில்லை. எனக்கு we are not keen on money, we are keen on our passion. நாளைக்கு நாங்கள் சத்தத்துக்கு அப்புறமா கூட நம்ம பேர் நிற்கணும். இங்கே பார்ன் டு கிரியேட் ஹிஸ்ட்ரின்னு ஒரு பச்சை குத்தி வச்சிருப்பேன். பத்து கோடி இருபது கோடி ஐம்பது கோடி சம்பாரிச்சாலும் ஹிஸ்ட்ரி வராது.
பெருசாக சாதிக்கணும். ஒரு பத்தாயிரம் பேர் இருபதாயிரம் பேருக்கு வேலை கொடுத்துருக்கோம், ஒரு புரட்சி உண்டாக்கியிருக்கோம்னா பிஸ்னஸில் இருக்கும்ல. அப்போ இந்தியா இந்தியா ஃபுல்லாகவே இந்த பிஸ்னஸ் கொண்டு போகிறோம். இன்றைக்கி ஃபாரின் கண்ட்ரீஸில் ஃப்ரான்ச்சைசி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒன் க்ரோர் கொடு, டூ க்ரோர்ஸ் கொடு, த்ரீ க்ரோர்ஸ் கொடுக்குறோம், எங்களுக்கு இந்த கண்ட்ரி ஃபுல்லாகவே ஃப்ரான்ச்சைசி எடுத்துக்கிறோம். நாங்கள் கொடுக்கல. ஃபஸ்ட்டு நான் என் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லது செய்யணும். அப்போ நான் என் ஊர் தமிழ்நாடு, தமிழ்நாடுக்கு நான் நல்லது செய்கிறேன். அப்புறம் கர்நாடகா, கர்நாடகாவுக்கு நல்லது செய்கிறேன். சவுத் இந்தியா செய்கிறேன், அப்படியே நார்த் இந்தியா செய்கிறேன். இங்கே டெல்லி, மற்ற மற்ற சிட்டிஸில் இருக்கீங்களா இந்தியாவில் யாராக இருந்தாலுமே you can just contact us. Monthly three to five lakhs income பண்ணுறது எப்படின்னு நம்ம நம்ம ஆப் ஓன் பிஸ்னஸ் பண்ணுங்கன்ற. இது உலகம் ரொம்ப பெருசு. இந்த பத்து லட்சம் கூட நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா நான் within span of three to four மந்த்ஸில் return கொடுத்துட்றேன். சொல்ல முடியாது. சில பேர் டப்புன்னு வந்து சார் நான் ஒரு ஒரு பத்து ஆப்பு இருபது ஆப்புன்னு சேல் பண்ணியிருக்கேன் சார், நான் அவன் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்துச்சா, அவன் மேலே எனக்கு ஹோப் வந்துருச்சா, நான் கொடுத்துட்றேன் ஃபண்டு. எனக்கு காசு முக்கியம் இல்லை, பேஷன். அப்போ பிஸ்னஸ் பண்ணலாம்ல, வேற என்ன தேவை? அப்போ நான் பிஸ்னஸ் இன்னும் பெருசாக எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு போகிறேன். உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வார்த்தையை சொல்கிறேன், இதை பண்ணுங்க, இது பிஸ்னஸ் அடுத்து டிஜிட்டலாக மாறப்போகுது, டிஜிட்டலாக கன்வெர்ட் ஆகிக்கோங்கன்றேன். ஒரு லட்ச ரூபாய்க்கு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஆப்பு கிடைக்காது தம்பி. ஒரு கடையில் நீங்கள் புதுசாக ஒரு கடை ஆரம்பிக்கணும்னால வெளியில் ஒரு போர்டு வைக்கணும். அந்த போர்டு வைக்கிறதுக்கு டிசைன் ஐம்பதாயிரம் ரூபாய் இல்லை ஒரு லட்ச ரூபாய் ஆகும். லைட்டு போட்டு கொஞ்சம் டெக்கரேட் பண்ணி பண்ணணும்னாலே செலவாகும். அது வேணான்றே, ஆப்பை வைங்க, டிஜிட்டலாக கன்வெர்ட் பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு.
இப்போ மக்களை பற்றி பிஸ்னஸ் பற்றி இவ்வளோ புரிதல் இருக்குல்ல, பணத்தை பற்றின உங்களோட புரிதல் என்ன சார்?
நீங்கள் பணத்துக்கு மரியாதை கொடுப்பீங்களா?
பணத்துக்கு முந்தி கொடுத்துட்டு இருந்தேன், போக போக அந்த மரியாதையை நான் கெடுத்துக்கிட்டேன். எதுக்கடா பணத்து மேலே மரியாதை கொடுக்கணும்?
இங்கே நிறைய பேர் பணன்ற விஷயம் நிறைய பேருக்கு புரியாமலே இருக்குது. இப்போ ஏதாவது உங்ககிட்ட காசு இருந்துச்சுன்னா கொடுங்களேன், ஒரு ஐம்பது ரூபா, நூறுரூவா, ஐநூறுரூவா, எது இருந்தாலுமே
நூறுரூபா தான் இருக்கு.
நோட்டாக இருக்குல்ல. இப்போ இதில் புரிய வைக்கிறேன் பாருங்கள் பணம்னா என்னன்னு. சரி, இந்த இந்த காசு உங்களுது தான், ரைட், உங்களுது தான். இது யார் அச்சடிக்கிறது?
ரிசர்வ் பேங்க் கவர்மெண்ட் இது.
ரிசர்வ் பேங்க் யாருது? கவர்மெண்ட் இது. கவர்மெண்ட் இது கன்ஃபார்ம் பக்கா.
ஆமாங்க, ஆமாம் தானே, எனக்கு டவுட்டாக இருக்கு.
ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு இருக்குல்ல, அது கீழே குட்டியாக ஒரு எழுத்து இருக்கும். அதை படிச்சுட்டு அப்படியே கேமரா கிட்ட காட்டுங்க, அவங்க ஜூம் பண்ணிட்டோம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு இருக்கா, அது கீழே என்ன போட்டிருக்கு
Guaranteed by the central government.
இப்போது அது அங்கே காட்டுங்க கேமராவில், வேணா ஜூம் பண்ணிக்கோங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, அது கீழே கேரண்டீட் பை இந்தியான்னு இருக்கு இல்லையா, central government, guaranteed by central government. இப்போ நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன். இப்போ காரு நீங்கள் வாங்குறீங்க, பேங்க்கில் போயிட்டு லோன் போட்டு காரெல்லாம் வாங்குறீங்க. அவன் என்ன சொல்கிறான், ஒரு ஷூரிட்டி வேணும், ஒரு கேரண்டியர் கையெழுத்து வேணும் அப்படின்றீங்க. நீங்கள் வந்து என்னை அப்ரோச் பண்ணுறீங்க, அண்ணா இந்த மாதிரி ஒரு கார் ஒன்று வாங்கியிருக்கேன், கேரண்டி கையெழுத்து போடு. நானும் வந்து கேரண்டி கையெழுத்து என் தம்பிக்காக போடுறேன், போட்டு வரேன். இப்போ அந்த கார் யாருக்கு சொந்தம்? கேரண்டி கையெழுத்து போட்ட எனக்கு சொந்தமா, இல்லை நீங்கள் வாங்கினீங்களே உங்களுக்கு சொந்தமா?
வாங்கின எனக்கு தான் சொந்தம்.
நான் என்ன பண்ணியிருக்கேன், வெறும் கேரண்டி கையெழுத்து தான் போட்டிருக்கேன். அப்போது அந்த காசு கீழே என்ன போட்டிருக்கு பாருங்கள்,
Guaranteed by the central government.
Owned by central government இல்லை, அது கேரண்டி தான் கொடுக்குறாங்க. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் இதே கிடையாது ரிசர்வ் பேங்க்கு.
Government.
அது ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி. இது எத்தனை பேருக்கு தெரியும்?
எனக்கு இப்போதாங்க தெரியுது. இத்தனை நாள் வரைக்கும் கவர்மெண்ட் தான் அச்சடிக்குன்னு நினச்சிட்டு இருக்கேன்.
இது வந்து நம்ம எஜுகேஷன் சிஸ்டமில் நம்மளுக்கு சொல்லியே கொடுக்கல. இங்கே படித்தா பெரிய ஆள் ஆயிடலான்றாங்க, படித்தாலும் பெரிய ஆள் ஆக முடியாது. Education is just knowledge, it's not life. So அதை தாண்டி காசை பற்றி புரிஞ்சிக்க ஆரம்பித்தேன். காசு எப்படிடா உருவாச்சுன்னு கற்றுக்க ஆரம்பித்தேன். அதுக்கு பின்னாடி நோண்ட ஆரம்பித்தேன். அப்போ தான் நிறைய பேரோட ரெஃபரன்சஸ் கிடச்சது. நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தி பதினாலில். அப்போது இங்கே ஏழை பணக்காரன் யார் டிக்டேட் பண்ணுறது? கவர்மெண்ட்டு காசு அடிச்சு அடிச்சு எல்லாருக்குமே கொடுத்துட்டு ஓகே அப்படின்னு போகலாம்ல. அப்போது அங்கே ஒரு பெரிய வணிகம் ஒன்று நடக்குது. அப்போ இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்றது it's private firm, நம்ம தான் கவர்மெண்ட்டு நம்பிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருந்துச்சுன்னா அச் அச்சடித்த கவர்மெண்ட்டை ரிசர்வ் பேங்க் வந்து owned by cover central government தானே போட்டிருக்கணும். ஒரு ரூபா பேப்பர் இருக்கு இல்லையா, கரன்சி ஒரு ரூபா நோட் இருக்கு இல்லையா, அதை எடுத்து பாருங்க, ஓன்டு பை சென்ட்ரல் கவர்மெண்ட்னு இருக்கும். அஞ்சு ரூபா, பத்து ரூபா, ஐம்பது ரூபா, நூறுரூபா எல்லாத்துலேயுமே கேரண்டீட் பை சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இருக்கும்.
ஏன் ஒரு ரூபாய்க்கு மட்டும் டைரக்ட் கவர்மெண்ட், இதுக்கு மட்டும் கேரண்டி?
அது இப்போ மாற்றிட்டாங்க. ஏன்னா ஒரு ரூபா வந்து ஒரு ரூபாயில் வந்து அச்சடிச்சிட்டு வந்தால் ஒன்றும் பெருசாக லாஸ் ஆகாது. இதை வந்து ரிசர்வ் பேங்க்ன்றது ஒரு ப்ரைவேட் ஃபர்ம். இதோட ஓனர் வந்து ரோத்ஸ் சைல்டுன்ற ஒரு ஆள், இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் ரோத்ஸ் சைல்டுன்ற ஒரு ஆள் ட்ரஸ்ட்டுன்ற ஒரு பேரில் வர வச்சு பேங்க்குன்ற ஒரு விஷயம் உருவாகுது. இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்குறது, உலகத்தில் இருக்கிற எல்லா பேங்க்ஸுக்குமே ஒரே ஓனர் தான் ரோத்ஸ் சைல்டு. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் அந்தந்த கவர்மெண்ட் தான் அச்சடிக்குதுன்னு, கிடையவே கிடையாது. ஸோ அப்போ அந்த ரோத்ஸ் சைல்டு என்ன பண்ணுறாரு, அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா is a gold Smith. நகை கடை, சேட்டு கடைன்றோம்ல, டேபிள் சேருன்னு வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கோம்ல, அந்த டேபிள் சேரை வச்சுக்கிட்டு உட்காந்துருந்த ஆள். அந்த ஊரில் யார் யாரெல்லாம் அந்த ஒரு இரநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி லாக்கு, சேஃப்டி, பீரோ லாக்கரு அதெல்லாம் கிடையாது. வியாபாரிங்க என்ன பண்ணுவாங்க, நகை இருக்கும். அவங்க வெளியூருக்கு வியாபாரத்துக்கு போகும்போது நகை, சில்வரு இதெல்லாம் ஆர்னமெண்ட்ஸ் என்ன இருக்கோ எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல இவர் தான் ரோட் ஸ்டைல் தான் சேவ் பண்ணி வச்சுக்குவார். அவர்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க லாக்கர் மாதிரி. அவர் உட்காந்து அது தேவடு காத்துன்னு சேவ் பண்ணி உட்காந்துருப்பார். அப்போ அந்த ஊருக்காரங்க பிஸ்னஸ் மேனுக்கெல்லாம் நல்ல இவர் மேலே ட்ரஸ்ட் வந்துருச்சு. இவர் என்ன பண்ணுறாரு, சூப்பரு நல்லா பண்ண பார்த்துக்கிறாருன்னு சொல்லிட்டுன்னு இவர்கிட்ட வந்து சில பேர் தெர்மசாலியை இவர் ரெக்கக்னைஸ் பண்ணுவார். ரோட் சைல்டு திறமசாலி வருவான், திறமை இருக்குது, வியாபாரம் பண்ணிட்டு வருவான். அந்த காலத்தில் பார்ட்டர் சிஸ்டம் தானே, நான் அரிசி கொடுக்குறேன், பருப்பு கொடு, ஆடு கொடுக்குறேன், நீ எனக்கு மாடு கொடு, இப்படி தானே ஓடிட்டு இருந்துச்சு. அப்போது வணிகத்துக்கு ஒரு பொருள் தேவைப்பட்டுச்சுன்னா நாணயங்கள் தேவைப்பட்டுச்சு. அந்த காலத்துல எல்லாம் சில்வர், அலுமினியம், அலுமினியம் தான் காஸ்ட் அதிகம். அலுமினியம் வச்சு தான் வியாபாரம் பண்ணுவாங்க, கோல்டை வச்சு தான் வியாபாரம் பண்ணுவாங்க, சில்வரை வச்சு தான் வியாபாரம் பண்ணுவாங்க. ஸோ அப்போ என்ன ஆச்சுன்னா, அவர் அந்த அவர்கிட்ட என்ன ஆர்னமெண்ட்ஸ் இருக்கோ, திறமசாலி வரும்போது பணம் இருக்காது போய் பொருளை பார்ட்டர் சிஸ்டம் வாங்குறதுக்கு. இப்போ ஒரு சப்ளை அண்ட் டிமாண்ட் இருக்கும்போது இவர்கிட்ட வந்து, சார் நான் இந்த மாதிரி பண்ணணும்னு இருக்கேன், ஒரு ப்ராஃபிட் வரும், எனக்கு பத்து ஆடு வாங்கிட்டு அந்த நாட்டில் போய் கொடுத்தோன்னா எனக்கு இருபது மாடாக தெரியும், மாடு வந்து இங்கே தேவைப்படுது இந்த நாட்டுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்து பிஸ்னஸ் பேசுவார், பிடிச்சிரும். ஆனால் அந்த நாட்டில் போயிட்டு நான் ஆடு இங்கிட்டுலேருந்து வாங்கி எடுத்துகிட்டு போகிறதுக்கு என்கிட்ட யாரும் என்ன நம்ப மாட்டாங்களே போது ரோட் சைல்டு என்ன பண்ணுவார், அவர்கிட்ட இருக்கிற தங்க காசு யாரோ கொடுத்துருப்பாங்கல்ல அதை கொடுப்பார். இதை போய் கொடுத்துட்டு பத்து நாளைக்குள்ளே எனக்கு வேணும்னு சொல்லுவார். அவனும் அதே மாதிரி போய் வியாபாரம் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்து அந்த பத்து நாளைக்குள்ளே அந்த காசையும் கொடுப்பார். ஒரு ஆடு இந்த ப்ராஃபிட் வந்துச்சுன்னு ஒரு ஆடை கொடுத்துருவார், இல்லை ஒரு மாடு கொடுத்துருவார். இப்படி தான் ரோட் சைல்டு பிஸ்னஸ் பண்ணார். காலப்போக்கில் என்ன ஆச்சு, அந்த ஊரில் கிங் வந்து கேட்குறாரு, என்னப்பா இவன் ரொம்ப பெருசாக வளர்ந்துக்கிட்டே போயிட்டு இருக்கான்னு கேட்கும்போது, அந்த கிங்கு வந்து உங்களெல்லாம் ஏமாற்றிட்டு இருக்கான்ப்பா அப்படின்னும் போது ரோத்சைல்டு என்ன சொல்கிறாரு, நான் யாரையும் ஏமாத்தலை, எல்லாருக்கும் ஒரு டேட் வைக்கிறார், டுவெண்ட்டி எய்த் சண்டே எல்லாரும் வாங்க, என்கிட்ட யார் யாரெல்லாம் கோல்டில் ஆர்னமெண்ட்ஸ் எல்லாமே கொடுத்தீங்களோ எல்லாரும் வாங்கன்னுவார். எல்லாரும் வர வச்சு எல்லாரோட ப்ராடக்ட்டும் ஒரே நாள் டிஸ்பிளே பண்ணுறான். இன்னும் ட்ரஸ்ட்டு ஜாஸ்தி ஆகுது. அப்போ ரோத்சைல்டு என்ன பண்ணுறாரு, போடா ட்ரஸ்ட் ஜாஸ்தி ஆச்சுன்னு எல்லா ஊரில் பக்கத்து ஊர் பிஸ்னஸ் பக்கத்து ஸ்டேட் பிஸ்னஸ் எல்லாமே வந்து அவனோட ப்ராடக்ட்டை அங்கே டம்ப் பண்ணுறாங்க. சேஃப்டி இருக்குது ரோத்சைல்டு கிட்ட கொடுத்தாங்க. அப்போ என்ன பண்ணுறாரு, அதுக்கப்புறமா திறமசாலிங்களை தேடி கண்டுபிடிச்சி அவர் வரும்போது அவர்கிட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்கிறத பார்த்துட்டு திறமசாலிங்களை பார்த்துட்டு, சரி நீ என்ன பண்ணு, நகை என்கிட்ட கொடுத்துருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு ரெசிப்ட் தரேன். இப்போ நிறைய பேருக்கு ரெசிப்ட் கொடுப்போம்ல, இப்போ கோ ரோட் சைடுக்கிட்ட கோல்டு கொடுத்துட்டு போவாங்க, அவர் ரெசிப்ட் ஒன்று போட்டு கொடுவார், என்கிட்ட ஒன் கேஜி கோல்டு வந்து இருக்குன்னு. அந்த மாதிரி ரெசிப்ட் போட்டு கொடுத்தா அந்த பிஸ்னஸ்க்கு வெளியில் போய் ப்ராடக்ட் எல்லாம் கோல்டெல்லாம் எடுத்துகிட்டு போகணும்னு அவசியம் இருக்காது. ரெசிப்ட் காமிச்சாலும், ஓ ரோட் சைடுக்கிட்டே உன் ப்ராடக்ட் இருக்கா, ஓகே அப்போ உனக்கு பொருள் தரேன், அந்த ரெசிப்ட் என்கிட்ட கொடுத்துரு, நீ பொருளெல்லாம் வியாபாரம் பண்ணி முடிச்சிட்டோன்னே என்கிட்ட கொடுத்தீங்கன்னா இந்த ரெசிப்ட் உனக்கு திருப்பி கொடுத்துறேன் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்துச்சு.
அந்த ரிசிப்ட் ப்ளஸ் நம்பிக்கையை விதச்சிட்டேன்.
நம்பிக்கை வச்சுட்டார். அந்த ரெசிப்ட் தான் இன்றைக்கி நம்ம யூஸ் பண்ணுற கரன்சி. அவர் என்ன பண்ண ஆரம்பிச்சார்னா, காலப்போக்கில் டேபிள் சேர் போட்டு உட்காருவார். அந்த டேபிள் சேர் லட்டினில் தான் பங்கா, அது பேர் பங்கா. அந்த பங்கா தான் பேங்க்குன்ற பேராக மாறிடுச்சு. ஸோ அப்போ அந்த டேபிள் சேர் போட்டு உக்காந்துருப்பார். அவர் சார்ஜ் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க, அது சார்ஜ் ஷீட், அந்த பேப்பர் ஸ்லிப்பு கொடுப்பாங்கல்ல ரெசிப்ட்டு, அந்த தங்க ரெசிப்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ரெசிப்ட்டு தான் கரன்சியாக மாறிச்சு. அதுக்கப்புறமா கார்டுன்னு ஒன்று பண்ணார், சார்ஜ் கார்டு. பேப்பர் வந்து மழையிலையோ புயலையோ வியாபாரிங்க எங்கன்னா போகும்போது கசஞ்சு போகுதுன்னு கார்டுன்னு ஒன்று கொடுத்தாரு, கார்டு மாதிரி. அந்த கார்டு தான் இப்போ யூஸ் பண்ணுற டெபிட் கார்டு, அதுதான் கிரெடிட் கார்டு. இப்படி தான் காசு கரன்சின்னு மாறிச்சு. அதுக்கப்புறமா தான் நான் என்ன பண்ண ஆரம்பித்தேன், காசுக்கு மரியாதை கொடுக்குறத கம்மி பண்ண ஆரம்பித்தேன். காசுக்கு மரியாதை கொடுக்குறாங்க, ஆனால் இந்த பழைய ஐநூறுரூபா நோட்டு இருந்துச்சு இல்லையா, எனக்கிட்ட நான் ஒரு காலத்தில் கடங்காரனாக இருக்கும்போது என்கிட்ட பழைய ஐநூறுரூபா நோட்டு இல்லைன்னு என்னை ஒதுக்குனாங்க. இப்போ பழைய ஐநூறுரூபா நோட்டு உங்களுக்கு கொடுத்தா நீங்கள் வாங்குவீங்களா?
பழசு வாங்க மாட்டேன்.
அப்போ அந்த ஐநூறுரூபா நோட்டை நான் கீழே போட்டு மிதிக்கிறேன், நீங்கள் என்ன சொல்வீங்க? யாரா இவன் பைத்தியக்காரன், பழைய ஐநூறுரூபா நோட்டை போட்டு மிதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், புது ஐநூறுரூபா நோட்டை போட்டு மிதிக்கிறேன், என்ன சொல்வீங்க? திமிரு பற்றியா அவனுக்கு, மகந்த காசுக்கு இவனுக்கு வேல்யூ தருதா அப்படின்வாங்க. ஸோ இங்கே காசுக்குன்றது வேல்யூ கிடையாது. ஒருத்தர் வந்து சொல்கிறாரு this is not a valid டெண்டர்னது, அந்த காசுக்கு வேல்யூ இல்லாமலே போயிடுச்சு. அப்போது காசுக்கு வேல்யூ கொடுக்காதீங்க, நம்ம செய்கிற வேலைக்கு வேல்யூ கொடுங்க. காசு பின்னாடி ஓடாத, நீ செய்கிற வேலையை பாரு, காசு ஆட்டோமேட்டிக்காக உன் பின்னாடி வரும் அப்படின்றத புரிஞ்சிக்க ஆரம்பிச்சு. இதுதான் ஆரிஜின் ஆஃப் மணி. இதை நான் சொன்னதில்லை, நான் வந்து கண்டுபிடிச்சேன். ஹீலர் பாஸ்கர் ஐயா, அப்புறம் வந்து பாரிசாலன் ஐயா, அந்த மாதிரி நான் நிறைய புக்ஸில் படிக்கும்போது ஆரிஜின் ஆஃப் மணின்னு சொல்லும்போது ஜேபி மார்கன், ஜேபி மார்கன் தான் உலகத்திலேயே ஹையஸ்ட் ஓன்டு பேங்க், அவன் தான் பணக்கார பேங்க் ஜேபி மார்கன் அப்படின்னு தான் பார்த்தேன். ஜேபி மார்கன் இறந்ததுக்கு அப்புறமா ஒரு சர்வே ஒன்று நடக்குது. ஜேபி மார்கனோட சொத்தெல்லாம் யாருக்கு போய் சேரணும்னா ரோத் சைல்டுன்னு போகுது.
ஸோ சுற்றி சுற்றி இங்கே தான் வருது.
ரோத் சைல்டு தான் ஓனர். அவன் யாருன்னே ஸ்க்ரீனுக்கு தெரிய மாட்டாங்க. நீங்கள் வேணும்னா கூகுளில் போயிட்டு ரோத் சைல்டு ஓன்டு பேங்க்ஸ்ன்னு போடுங்க, ஹண்ட்ரட் நைன்டி சிக்ஸ் கண்ட்ரிஸ்லேயோ அவனோட அவன் அவர் தான் ஓனருன்னு வரும். இதுதான் விஷயம். நம்மளை சுற்றி ஒரு பெரிய அரசியல் நடக்குது தம்பி, அந்த அரசியல் நம்மளுக்கு பிடிக்க புரிய மாட்டேங்குது. ஃப்ரான்ச்சைசி அப்படின்றது ஃபீஸ் வாங்கி தான் பண்ணுவாங்க. நான் வெறும் டெபாசிட் தான் வாங்குறேன். Ten lakhs which is refundable. அந்த டெபாசிட்டில் you can earn up to three to five lakhs per month. மெட்டாமேக்ஸ்ன்றது ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நான் ஃப்ரான்ச்சைசி கொடுத்துட்டேன்னா இப்போ நீங்கள் எங்கத்துலேருந்து வேணாலும் கேட்கலாம். டெல்லி, மும்பை, நார்த் இந்தியாவிலேருந்து சவுத் இந்தியாவிலேருந்து எங்கத்துல வேணாலும் ஃப்ரான்ச்சைசி கேளுங்க, you will get this. நீங்கள் பர்ஃபெக்டாக ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா you can earn more more than ten lakhs. நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் எக்ஸ்ட்ராவாக போட்டிங்கன்னா டென் லேக்ஸ் மேலேயே ஏர்ன் பண்ணலாம் நீங்கள் பர் மந்த்.
ஸோ நேயர்களே, இந்த நிகழ்ச்சி மூலயமா உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். நீங்கள் தமிழ்நாடு, உலகத்தில், இந்தியாவில் எங்கே இருந்தாலும் சரி, நீங்கள் பெட்டி கடையில இருந்து ஒரு பெரிய மளிகை கடை வரைக்கும் எந்த கடை வச்சிருந்தாலும் சரி, ஃபியூச்சர் எல்லாமே ஆன்லைனில் தான் போக போகுது. ஸோ இன்னமும் உங்களுடைய அந்த ரெகுலர் வாடிக்கையாளர்கள் நம்பிட்டு இருக்காம கொஞ்சம் விரிவுபடுத்தி ஆன்லைனில் நீங்கள் உள்ளே கொண்டு வாங்க. ஸோ அதுக்கு தான் நம்ம சார் வந்து metamax மூலயமா உங்களுக்குன்னு பர்சனல் ஆப் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில. ஸோ இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃபியூச்சருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சாருடைய அந்த metamax அந்த ஆப் அது ரிலேட்டடாக உங்களுக்கு என்னென்ன சந்தேகங்கள் இருக்கோ அது எல்லாத்தையும் தெரிஞ்சு கேட்டுக்கிறதுக்கு இவங்களுடைய அட்ரஸ், கான்டாக்ட் டீட்டெயில்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களோட எல்லா சந்தேகத்தையும் கேட்டுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ஆப்பை மட்டும் இல்லாமல், சார் எனக்கு ஆப் வேண்டாம், சில பேருக்கு தேவைப்படுது, அவங்களுக்கு நான் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னாலுமே அதே நீங்கள் பிஸ்னஸாக மாற்றலாம். ஸோ எல்லா வழிகளையுமே பணம் சம்பாதிக்கலாம், ஒரு ஹாப்பியான ஒரு லைஃப்பை வாழலாம். சார், எங்களுக்காக இந்த நிகழ்ச்சியாக கலந்துக்கிட்டு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, thank you.